முருகா என்ற திருநாமத்தை ஒரே ஒரு முறை மனதார சொல்பவர்களுக்கு ஏற்கனவே பல பிறவிகளாக தொடர்ந்து வந்த துன்பம் தந்த வினைகளும் இனி வரப்போகும் துன்பங்களும் ஓடிவிடும் என திருப்புகழில் அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார். தினமும் முருகனின் திருநாமங்கள், மந்திரங்கள், கந்தசஷ்டி கவச்சம், திருப்புகழ் போன்றவற்றை படிப்பது பலவிதமான பிரச்சனைகளை தீர்க்கும். தினமும் என்ன முருகன் மந்திரத்தை சொன்னால் எல்லா பிரச்சனைகளும் தீரும் என்பதை நாம் கண்கூடாகவே காண முடியும். அப்படிப்பட்ட வைகாசி விசாகமான ஆறுமுகனுடைய பிறந்த நாளான இன்றைய தினம் நாம் கூற வேண்டிய முக்கியமான சில மந்திரங்களை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த மந்திரங்கள்ல உங்களுடைய தேவை எதுவோ அந்த தேவைக்கான மந்திரத்தை உச்சரித்து வந்தால் கட்டாயம் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கும். பக்தர்கள் அழைத்ததும் ஓடி வந்த அருள் செய்து அவர்களின் துன்பங்களை போக்கி நினைத்ததை நிறைவேற்றி வைக்கும் அற்புத தெய்வமாக விளங்கும் முருகப்பெருமானை அவருக்கு உரிய இன்றைய தினம் இந்த மந்திரங்களை கொண்டு நாம் அவரை பூஜித்தால் வாழ்க்கையில் இனி தீரவே தீராது என நம்பிக்கை இழக்க வைத்த பிரச்சனைகளை கூட தீர்க்கும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் தான் இது. முருகனுடைய மூல மந்திரம். ஓம் சரவண பவாய நமஹ. ஓம் சரவண பவாய நமஹ. முருகனுடைய ஸ்லோகம், தியான ஸ்லோகம். ஞான சக்தி தரஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனாமணாகாந்தா கார்த்திகேயா நமோஸ்துதி. ஓம் சுப்பிரமணியாய நமஹ. ஞான சக்தி தரஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனாமணாகாந்தா கார்த்திகேய நமோஸ்துதி. ஓம் சுப்பிரமணியாய நமஹ. முருகப்பெருமானுடைய காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். துன்பம் போக்கக்கூடிய முருக மந்திரம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சிக்கல்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய முருகன் மந்திரம். ஓம் சௌம் சரவண பவா ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவண பவா ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ.
வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த முருகன் மந்திரம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. நல்ல மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க சொல்ல வேண்டிய மந்திரம். ராஜராஜசகோத்பூதம் ராஜீவாய தலோச்சனம் ரதீசகோட்டி சௌந்தர்யம் தேகி மே விபுலாம் ஸ்ரீயம். ராஜராஜசகோத்பூதம் ராஜீவாய தலோச்சனோ ரதீசகோட்டி சௌந்தர்யம் தேகி மே விபுலாம் ஸ்ரீயம். ரொம்ப அற்புதமான ஆறு மந்திரங்கள் உங்களுக்காக தரப்பட்டிருக்கு. மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள். இன்றைய தினம் நாம் கூற வேண்டியது கட்டாயம் தெரியாமல் பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயன்படும் கூறி நாளைக்கு நேற்றோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.